நமது தொண்டையை இயற்கை முறையில் பாதுகாக்க 10 வழிகளை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். பேசிக்கொண்டே சாப்பிடும்போது சில நேரங்களில் உணவானது உணவு குழாய்க்கு போகாமல் காற்று குழாய்க்கு போய்விடும். இதுவே புரையேறுதல் ஆகும். எனவே சாப்பிடும்போது பேசக்கூடாது. தொண்டை வழியாக இரைப்பைக்கு வந்த உணவு வால்வு சரியாக வேலை செய்யாமல் போனால் மறுபடியும் மேலே வரும். இதைத்தான் நெஞ்சு எரிச்சல் என்போம். உணவை வேகமாக விழுங்கக்கூடாது. தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். அதிக காரம், அமிலம் மற்றும் மசாலா உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அவசர அவசரமாக சாப்பிடுவது, தண்ணீர் அருந்தாதது போன்ற காரணங்களால் தான் விக்கல் ஏற்படுகிறது. சிலருக்கு தண்ணீர், பழச்சாறு குடித்தால் விக்கல் நிற்கும். அமைதியாக உட்கார்ந்து 5 நிமிடங்கள் மூச்சை ஆழமாக இழுத்து வெளியே விட்டால் விக்கல் நின்றுவிடும். 2 நாட்களுக்கு மேல் விக்கல் இருந்தால் நோய் தொற்று, இரைப்பை புண் இருக்கலாம். உடனடியாக மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும். மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற செயல்களால் தொண்டை புற்றுநோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். புகை மற்றும் மது அருந்தும் பழக்கத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும். உண்ணும்போது நம்மை அறியாமலேயே சில சமயம் காற்று உள்ளே போகும். இந்த காற்றானது வாய் வழியே வெளியேறுவதே ஏப்பம் என்கிறோம். அளவுக்கு மீறும்போது இதுவே வாயு பிரச்சனையாகிவிடும். அடிக்கடி ஏப்பம் வந்தால் வயிற்றுப்புண், அஜீரணம், அமில காரத்தன்மை அதிகமாதல் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். எனவே மருத்துவரை அணுக வேண்டும். வைரஸ் தொற்று ஏற்பட்டு சளி இருமலால் தொண்டையில் வலி, வறட்சி ஏற்படுவதை தொண்டைக்கட்டு என்கிறோம். குரலுக்கு ஓய்வு தருவது, நீர் ஆகாரங்கள் அருந்துவது, வெந்நீரில் உப்பு போட்டு கொப்பளிப்பது ஆகியவற்றின் மூலம் நிவாரணம் கிடைக்கும். இது தொடர்ந்து இருந்தால் தொண்டையில் சதை அல்லது கட்டி இருக்கலாம். மருத்துவரை பார்ப்பது அவசியம். தொண்டையிலிருந்து காற்று வெளியேறுவதில் தடை ஏற்படுவதால் உண்டாவதுதான் குரட்டை. உடல் பருமன், மூக்கின் தண்டு பகுதி மற்றும் எலும்பில் ஏற்படும் குறைபாடு ஆகியவற்றின் காரணமாக குரட்டை வரும். மருத்துவ ஆலோசனை பெற்று உடல் எடையை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதன் மூலம் குரட்டை பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அதிக குளிர்ச்சி, அதிக சூடு தொண்டையை பதம் பார்த்துவிடும். மிதமான சூடுள்ள உணவுகள், பானங்களே தொண்டைக்கு பாதுகாப்பானது. புகையிலை மெல்வதால் தொண்டையில் உள்ள திசுக்கள் பாதிக்கப்படும். புகையிலையை எந்த வடிவிலும் உட்கொள்ளக்கூடாது. குழந்தைகள் அடிக்கடி தொண்டை வலியால் உணவை விழுங்க முடியாமல் மிகவும் கஷ்டப்படுவர். கழுத்து பகுதி வீக்கம், தொண்டையில் உள்ள டான்சில் சதை வீங்குவது இதற்கு காரணமாகும். பாக்டீரியா தொற்றினால் இது ஏற்படுகிறது. ஐஸ்கிரீம், குளிர்பானங்களை தவிர்த்து வெந்நீரில் உப்பு போட்டு தொண்டையில் படும்படி கொப்பளிக்கலாம். வைட்டமின் சி நிறைந்த பழங்கள் அதிகம் எடுத்துக்கொள்ளலாம்.